சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் Rajini சார், நக்மா, ரகுவரன், கனகராஜ், விஜயகுமார் உள்ளிட்டோர் நடித்த பாஷா படம் கடந்த 1995ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டை கொடுத்தது. Rajini சாருடைய கெரியர்ல மறக்க முடியாத படமாக இந்த படம் அமைஞ்சிருச்சு. ஹீரோவாக பாஷா மட்டுமல்ல, வில்லனாக மார்க் ஆண்டனியையுமே யாராலுமே மறக்க முடியாது. பாஷா படம் ரிலீஸ் ஆகி 30 ஆண்டுகள் ஆகிவிட்டாலுமே இன்றுமே பலருடைய ஃபேவரட்டாக இருந்துட்டு இருக்கு. தேவா இசையில பாடல்களும் பிஜிஎம்முமே வேற லெவல்ல இருக்கும். பாஷா பட பிஜிஎம் எல்லாம் யாராலுமே மறக்க நினைத்தாலும் மறக்க முடியாது. அந்த அளவிற்கு மாசாக இருந்தது. அந்த படத்தை கடந்த 2017ஆம் ஆண்டு ரீ ரிலீஸுமே பண்ணாங்க. இந்த நிலையில வர ஏப்ரல் மாதம் பாஷா படத்தை 4K டிஜிட்டல்ல ரிலீஸ் செய்ய இருப்பதாக இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. 90s கிட்ஸுகள் மட்டுமல்ல, 2K கிட்ஸுகளுமே பழைய படங்களை தேடி தேடி பார்க்கும் ட்ரெண்ட் அதிகமாகிடுச்சு. ஸோ இந்த வேலையில இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதனடுத்து பார்த்தீங்கன்னா பாஷா படத்துடைய இரண்டாம் பாகம் பற்றியுமே ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த படத்துடைய இரண்டாம் பாக உரிமையை சுரேஷ் கிருஷ்ணாவிடமிருந்து நம்ம ஷங்கர் அவர்கள் வாங்கி உள்ளதாக செய்திகளுமே கிடைச்சிருக்கு. ஷங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அண்மையில சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை மீட் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ அநேகமாக Jailer 2 படத்திற்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் இணைய போறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகுமோ அப்படின்னு ரசிகர்களுமே கேட்டுட்டு இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.